எத்தனை பேர் இந்த ஜூஸ் குடிக்கின்றீர்கள் என்று எனக்கு தெரியாது. என்னுடைய அனுபவத்திலே நான் வாரத்தில் மூன்று நான்கு நாட்கள் இல்லாவிட்டால் ஒரு வாரத்தில் எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு இரண்டு நாளாவது குடிப்பது வழக்கம். எல்லாமே ரொம்பவே வசதியாக கேரட் இருக்குது, பீட் இருக்குது, ஆப்பிள் இருக்குது, எல்லாமே உங்களுடைய வீட்டிலே இருக்கும் என்ன வழமையாகவே. இது வந்து கூடுதலாக கஷ்டமான வேலை என்பது கிடையாது. ஆகையினால் இதை சுத்தப்படுத்தி அப்படியே கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி போட்டு பிறகு நீங்கள் வடிகட்டி காலை பொழுதிலே குடிப்பீர்களாக இருந்தால் பன்னிரெண்டு மணி வரை பசி எடுக்காமல் நல்ல ஒரு சில நேரத்தில் சிலருக்கு ஒரு மயக்க மாதிரி இருக்கின்றது என்று சொல்வார்கள் இல்லை, அந்த மாதிரியானவர்கள் குடிக்கலாம். ஆனால் சுகர் இருக்கின்றவர்கள் பீட்டுடைய சைஸை கொஞ்சம் குறைத்து கொண்டால் என்னுடைய அனுபவத்தில் எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. நான் இப்போ பல வருட காலங்களாகவே நான் குடிக்கின்றேன், எனக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லை. ஆனால் உங்கள் உங்களுடைய உடல்நிலைகளை பொறுத்து உங்களுக்கு மிக ஆரோக்கியம்.